வெற்றி துரைசாமி அவரை வந்து 2012 தான் முதல் முதல்ல நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பல முறை அப்படி அப்பப்போ பார்த்துருக்கோம். பட் IIFC தான் எங்களை ரொம்ப நெருக்கமாக கொண்டு வந்துச்சு. அவர் இந்த இடத்த வந்து IIFCக்கு கொடுத்து கிளாஸஸ் நடத்துறதுக்காக கொடுத்தப்போ நிறைய நேரம் நாங்கள் பேசி இதை நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கு நிறைய பேச வேண்டியது இருந்தது. ரொம்ப ரொம்ப வெரி டவுன் டு எர்த்தான பர்சன், ரொம்ப ஈஸி அப்ரோச்சபிள், எந்த ஒரு இதுவுமே இருக்காது. டக்குன்னு எடுத்து ஃபோன் பண்ணால் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி பேசுவார். எது கேட்டாலும் ஒன்று அதை பண்ண தருவார், இல்லை அதுக்கு ஒரு ஆல்டர்னேட் கொடுப்பாரு. ஸோ அவ்வளோ சப்போர்ட், வெரி சப்போர்ட்டிவ். ஒரு பெரிய ஒரு இது மாதிரி எங்களுக்கு இந்த இன்ஸ்டியூட்டை இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு அவர் இல்லைன்னா முடிஞ்சிருக்குமான்றது உண்மையிலேயே ஒரு தள்ளி போயிருக்கும். உண்மையிலேயே அது ஒரு இதுதான். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கணும். நேற்று அவங்க அப்பாவோட அந்த பேச்சு நான் கேட்டேன். கேட்டப்போ தான் வந்து அவரோட கனவு வந்து அதில் அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, அப்போ தான் எனக்கும் தெரியும். அதை கேட்ட உடனே வந்து அது எவ்வளவு எவ்வளவு பரந்ததாக இருக்குது, எவ்வளவு பெரியதாக இருக்குது அப்படின்றது வந்து தோணுச்சு. ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பர்சனலாக வந்து இவர் மூலமாக அவர் தெரிஞ்சதெல்லாம் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆளுங்களோட நம்மளை இந்த லைஃப்பில் வந்து அவங்களோட ஒரு சந்தர்ப்பம், அவங்கள பார்க்குறது, அவங்கள பேசுகிறது, அப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து அது ஒரு பெருமையாக தான் இருக்குது. உங்களோட அந்த கனவு நினைவாகிறதுக்கு அவங்க மட்டும் இல்லை, நாங்களுமே உங்கள் கூட எந்த நேரத்துலையும் ரெடியாக காத்திருப்போம். என்ன தேவைனாலும் நாங்களும் உங்களோட இருந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து என்னுடைய இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப கஷ்டமான நேரம், பட் அதை கடந்து தான் வரணும். கடந்து வந்து இன்னும் அவரோட பணி அவர் நிறைய செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். நன்றி.